அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL சேனலில் மிக முக்கியமான அரசு அறிவிப்புகள், அரசு ஆணைகள், வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்கள் நம்ம எல்லாமே அப்லோட் பண்ணுறோம். கமெண்ட்டில் கேட்கக்கூடிய அவங்க கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுறோம், அதுக்கு உண்டான ப்ராப்பர் சோர்ஸோடு. இப்போ கடந்த ஒரு 2 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மெயிலு யாரோ ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் கேட்டு அதுக்கு டிஎன்பிஎஸ்சி பண்ண ரிப்ளையை வந்து எல்லாருக்குமே இது வந்திருக்கும். அது எனக்கும் அப்போ வந்துச்சு. நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்கிறல. ஆனால் இதை வச்சு பல பேர் வந்து இதை பற்றி நீங்கள் ஒரு ப்ரூஃப் சொல்லுங்கள் சார், இது என்ன, இதனுடைய உண்மையான இது என்ன, ஜேடிஓவுக்கு நீதிமன்ற இது பிறப்பித்த பிறகு தான் இது பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி நிறையா பேர் நம்மக்கிட்ட வந்து சந்தேகம் கேட்டே இருக்காங்க. அது இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் வேறு, அதுக்கு டிஎன்பிஎஸ்சி அளித்த பதில் வேறு, ரெண்டுமே அதுக்கு இதுக்கும் சம்மந்தமில்லாத ஒரு ஆன்சராக தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அளித்த ஒரு பதில் என்ன அப்படின்னா, ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கான கலந்தாய்வு குறித்த நீதிமன்ற வழக்குகளில் நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர் அதன் மீது உரிய நடவடிக்கை தேர்வாணையத்தால் மேற்கொள்ளப்படும் என்ற தகவல் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை பணிகள் அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும், நம்ம JDO வேக்கண்ட் தான். ஸோ JDO பதவிகளில் நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர் தான் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னா நமக்கு ரெண்டு விதமான நமக்கு வந்து கேள்வி எழுது. JDO மேலே அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர் தான் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி மேற்கொள்ளும்னா, ஹைவேஸ்க்கு மட்டும் எதுக்காக அவங்க வந்து COUNSELLING வச்சு முடித்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி என்கிட்ட நம்மளுடைய கேட்குறாங்க. எல்லாருமே யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கேட்குறாங்க. அது ஒரு கேள்வி. அப்புறம் இனி வர போஸ்ட்டு எல்லாமே வந்து நீதிமன்ற ஆணை பெறப்பட்ட பின்னர் தான் அவங்க எல்லாமே அடுத்த கட்ட இது மேற்கொள்ளுவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்களே, அப்போ JDO மேலே என்ன வழக்கு இருக்குது, ஹைவேஸ் மட்டும் ஏன் விட்டாங்க? அப்போ அடுத்து வருது அப்படின்னா JDO overseer இருக்குது, JDO PWD இருக்குது, JDO JE water board இருக்குது.
அதையும் பாதிக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் பலவிதமான அவங்களுக்கு தோணக்கூடிய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா அது டோட்டலாக வேறு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, குரூப் 2 குரூப் 2 ஏக்கு குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டில் கவுன்சிலிங்க்கு போனவங்க, வேலை கிடைக்காதவங்க குரூப் 2 ஏ அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் உள்ள கவுன்சிலிங் கலந்துக்கிறவாங்க. அதே மாதிரி ஜேடிஓலையும் அந்த மாதிரி நடக்குது. ஜேடிஓவில் JDO highways counselling போனவங்க அங்கே வேலை கிடைக்கலைன்னா அவங்க அடுத்த கட்ட மற்ற போஸ்டிங்கில் கவுன்சிலிங்லேயும் வந்து கலந்துக்கிறாங்க. அது எப்படி அது வந்து பாசிபிள்? குரூப் 2வோடைய இது குரூப் 2வோட இன்டர்வியூ போஸ்ட்டோட ஜேடிஓவை கம்பேர் பண்ணி இவர் கேள்வி கேட்டிருக்காரு. குரூப் 2வுக்கு குரூப் 2வோடைய இன்டர்வியூ போஸ்ட்டு மாதிரி இது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த JDO எல்லாமே ஒரே லெவலு. ஆனால் குரூப் 2 வந்து இன்டர்வியூ போஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும் தரம், நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி தரம் இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பண்ண வேணாம், எல்லாத்துக்கும் ஒரே இதில் பண்ணுங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. How many times will candidate has to come for the same thing? So அந்த ட்ராவலிங்க்கெலாம் யார் எக்ஸ்பென்சஸ் கொடுப்பா? ஸோ 2 செப்பரேட் COUNSELLING வந்து ஜேடிஓக்கு வச்சாங்க அப்படின்னா ஹைவேஸில் செலக்ட் ஆகாதவங்களும் திரும்ப வந்து அடுத்த கவுன்சிலிங் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கவுன்சிலிங் அதுக்கு ஒரு கவுன்சிலிங் போகிறாங்க, இதுக்கு ஒரு கவுன்சிலிங் போகிறாங்க. அதுக்கு தேவையான இதை வந்து எத்தனை தடவை அவங்க வந்து வந்து போவாங்க, அவங்களோட இதெல்லாம் வந்து யார் இது பண்ணுவா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வந்து 2 செப்பரேட் கவுன்சிலிங் வந்து ஜேடிஓக்கு இருக்குது, இது வந்து குரூப் 2 மாதிரி கிடையாது. அது வந்து இன்டர்வியூ போஸ்ட்டு நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, ஆனால் ஜேடிஓவில் எல்லாமே ஒரே இதுதான் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டே வராரு. ஸோ இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து இந்த ஆன்சர் சம்மந்தமே இல்லை. அவர் கேட்குற கேள்வி என்னது அப்படின்னா, ஜேடிஓவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலிங்கு JDO attend பண்ணுறாங்க, அதில் வேலை வாங்காதவங்க அடுத்த கட்ட கவுன்சிலிங்க்கு வருவாங்க. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, குரூப் 2வில் இன்டர்வியூ போஸ்ட்டு நான் இன்டர்வியூ போஸ்ட்டு மாதிரி இருக்குது. இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒருத்தர் கவுன்சிலிங் போகிறாரு, அவர் கிடைக்கல அப்படின்னா அவர் நான் இன்டர்வியூ போஸ்ட்டோட கவுன்சிலிங்லேயே அவர் கலந்துக்குருவார், ஓகேவா? ஆனால் குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய அந்த இது வந்து வேறு வேறு, அந்த போஸ்ட் வந்து வேறு வேறு, ஸ்கேல் வேறு வேறு. ஆனால் எங்கள் ஜேடிஓவில் அப்படி இல்லை, எல்லாமே ஒரே ஸ்கேல் ஆஃபே இருக்கும்போது எதுக்காக நீங்கள் வந்து ஜேடிஓக்கு ஒரு கவுன்சிலிங்கு அதுக்கு ஒருத்தர் அலையணும், திரும்ப ஹைவேஸ் இல்லாத டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கு ஒரு கவுன்சிலிங்கு அதுக்கு ஒரு அலையணும், ஏன் இந்த ரெண்டு இதை பண்ணுறீங்க? ஏன் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஸோ இது பண்ணுறீங்க. அதனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சேம் டைம் சேம் டேட்டில் நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு 22/2, அதாவது அப்போ அந்த கேட்ட அதுக்கு ரிப்ளை பண்ண மெயிலை இப்போ பூரா எல்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பி, தானும் குழம்பி அடுத்தவனையும் குழப்பி, ஏதாவது ஒரு மக்களை வந்து சொல்லுவாங்களே ஒரு பீதியிலே வச்சுருக்கிறது. இந்த கேள்விக்கு இந்த பதிலே ப்ராப்பரான பதில் கிடையாது. ஏன் அப்படின்னா, அவர் கேட்டிருக்க கொஸ்டின் படி என்னென்னா, இந்த மாதிரி அதுக்கு என்ன, அதுக்கு வந்து நீதிமன்ற ஆணைகள்னு போடணும்னு அவசியமே இல்லை. ஸோ இருக்கட்டும். ஆனால் இப்போ வந்து இவங்க சொல்கிற ஆன்சர் என்ன அப்படின்னா, நீதிமன்ற ஆணைகள், நீதிமன்றத்தில் ஆணைகள் பெறப்பட்ட பின்பு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்கப்படும் அப்படின்னா, அப்போ என்ன இருக்குது ஜேடிஓவில் வழக்கு இருக்குது அப்படின்னா, நம்ம அப்பரும் சொல்கிற மாதிரி JDO மேலே வழக்குகள் இருக்குது. மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோங்கும் போது டிப்ளமோ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த போஸ்ட்டை வழங்கணும், டிப்ளமோ முடிக்காதவங்களுக்கு இந்த போஸ்ட்டை வழங்கக்கூடாது அப்படின்னு வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து கேன்சல் ஆகி திரும்ப அதை வந்து அப்பீல் போயிருக்காங்க. அந்த வழக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த வழக்கும் ரோடு இன்ஸ்பெக்டரில் உள்ள வழக்கும் ரெண்டு மெர்ஜ் ஆகி தான் இப்போ வழக்கு போய்கிட்டு இருக்குது. இது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன கேள்வி அப்படின்னா, இந்த நீதிமன்றங்களில் ஆணைகள் பெறப்பட்ட பின்புனா அது ஏன் ஹைவேஸை பாதிக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு தலைப்பு, அதுக்கு ஒரு என்ன வருது அப்படின்னா, JDO ஓவர்சீருக்கு மட்டும்தான், JDO overseer rural டெவலப்மெண்ட்டில் மட்டும்தான் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன் இருக்குது. அதனால் அதை மட்டுமாவது இவங்க நிப்பாட்டுவாங்களா, ஹோல்ட் பண்ணி போடுவாங்க. அப்போ மற்ற JDO PWDO மற்ற JDO வந்து வாட்டர் போர்டோ அதெல்லாம் வந்து விட்டுருவாங்க. அப்போ ஸோ அதனால் JDO ஓவர்சீரை நிப்பாட்டுவாங்களா அப்படின்னு என்கிட்ட பல பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த நீங்கள் வந்து ஜேடிஓவுடைய ஒவ்வொரு போஸ்ட்டோடைய கல்வித்தகுதி பார்த்தீங்க அப்படின்னா, அதில் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு உள்ள ஒரே ஒரு போஸ்ட் வந்து ஓவர்சீர் JDO இன் ரூரல் டெவலப்மெண்ட் தான். மற்ற JDO இன் ஹைவேஸோ, JDO இன் PWDO, அப்புறம் நம்மளுடைய ஃபோர்மேன், அது வந்து நம்ம சிவிலில் மெக்கானிக்கல், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏ டிப்ளமோ ஏ டிப்ளமோன்னு தான் இருக்குது. நம்ம டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3க்கும் மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு இருக்குது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த நீதிமன்ற ஆணைகள்னால் இந்த JDO போஸ்ட்டை மட்டும், ரூரல் டெவலப்மெண்ட் போஸ்ட்டை மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு மற்ற போஸ்ட்டுக்கான அறிவிக்கையை இவங்க கவுன்சிலிங்கை வைப்பாங்களா? JDO PWD, JDO வந்து நம்மளுடைய அந்த வாட்டர் போர்டு அதை விடுவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ அப்படிங்கும்போது இந்த 8 விதமான JDO போஸ்ட்டுகளில் ஓவர்சீரில் உள்ள 840 வேக்கன்சி, அதுதான் உங்களுக்கு தெரியும் ஹையஸ்ட்டு வேக்கன்சி. மற்ற PWDU, JE civil ward board, JDO civil ward board எல்லாமே 49 49 போஸ்ட்டு தான். ஆவின் மொத்தம் 3 3 போஸ்ட் தான். அப்போ அதிகமான உள்ள வேக்கன்சி எது? 840 JDO in rural development post. So இப்போ JDO கேஸையும் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸையும் மெர்ஜ் பண்ணனால ரோடு இன்ஸ்பெக்டருக்கு மஸ்ட்டு பாசஸ் ITI முடிச்சிருந்தா தான் வழங்கணும்னு தீர்ப்பு வந்திருக்கு. அப்போ டிப்ளமோவுக்கு வந்து மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோங்கும் போது அதுக்கும் டிப்ளமோ முடிச்சிருந்தால் மட்டும்தான் வழங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணப்படி பார்த்தா இந்த நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர் அப்படின்னா அந்த போஸ்ட்டை 840 போஸ்ட்டை மட்டும் ஹோல்ட் பண்ணிவிட்டு மற்ற போஸ்ட்டு COUNSELLING வைப்பாங்களா அப்படின்னா அது நமக்கு TNPSC தான் முடிவு பண்ணணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்க வந்து பாதிக்காது. நம்முடைய கருத்து என்னென்னா அது பாதிக்காது. ஏன் அப்படின்னா அந்த தீர்ப்பை வந்து கோர்ட்டு வந்து நிராகரிச்சிருச்சு. அதனால் JDO வந்து எல்லாத்துக்கும் பிஇஓ டிப்ளமோவோ யாராக இருந்தாலும் பெறப்பட்ட மார்க் அடிப்படையில் அவங்களுக்கு போஸ்டிங் வழங்கணும்னு சொல்லி TNPSC தீர்ப்பு விட்டுருச்சு. அந்த TNPSC அந்த தீர்ப்பை வச்சு அவங்க அடுத்த கட்டமாக வெளியிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து இதை டீப்பாக பார்க்கும்போது JDO ஹைவேஸுக்கு ரேங்க் லிஸ்ட் மட்டும் தனியாக வர்றதுக்கான அவசியம் என்ன? அதிகமான போஸ்ட்டு வந்து JDO ஓவர்சீருக்கு தான் இருக்குது, ரூரல் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு தனியாக ரேங்க் லிஸ்ட் விட்டுருந்தா கூட ஒரு இதாக இருக்கும். அதுக்கு அவன் சொல்கிற கருத்து என்ன, அவங்களாம் ஏஜ் வந்து 35 ஏஜுக்குள்ளே இருக்கணும், அதனால் தனியாக விட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே இருக்கட்டுமே, 35 ஏஜுக்கு உள்ளதான JDO overseer வருது, அதை ஃபஸ்ட்டு வெளியிட்டு இருந்துக்கலாம். இல்லை ஒரே COUNSELLING வச்சுருந்தா கூட எல்லாருக்குமே வந்திருக்கலாம். இப்போ நமக்கு சந்தேகங்கள் என்ன வருது அப்படின்னா, இவங்க வந்து இதுக்கு முதலுக்கு நம்ம டவுட் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னருங்கும் போது நமக்கு ஒரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இந்த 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 வார்த்தைகளையும் ரோடு இன்ஸ்பெக்டர் JDO கேஸை மெர்ஜ் பண்ணதில் இருந்து பார்க்கும்போது இந்த 840 போஸ்ட்டை வந்து TNPSC இந்த கேஸ் வழக்குனால தான் இதை மொதல் விடாமல் வச்சுருக்காங்களோ. ஸோ ஃபஸ்ட்டு JDO ஹைவேஸை விடுறாங்களோ, அடுத்து வந்து ஜேஇ சிவில் வாட்டர் போர்டையோ JE civil JDO water போர்டையோ விடுறாங்களா, இல்லை JDO overseer rural development விடுறாங்கன்னு தெரிஞ்சு போகும். இப்போ அடுத்து TNPSC வந்து ரூரல் டெவலப்மெண்ட்டு ஜேடிஓவில் உள்ள போஸ்ட்டுக்கான COUNSELLING விட்டாங்கன்னா நீதிமன்றங்களில் உள்ள வழக்கு இதை பாதிக்காது, பாதிக்கலை அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனால் அடுத்து அவங்க விடுற COUNSELLING வந்து ஜேஇ சிவில் வாட்டர் போர்டையோ JDO civil water போர்டில் இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் டவுட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 1230 போஸ்ட்டில் 235 போஸ்ட்டு ஹைவேஸுக்கு முடிஞ்சு போயாச்சு. ஆனால் ஹைவேஸுக்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு இல்லை, ஏன் டிப்ளமோன்னு தான் இருக்குது. மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு உள்ள கோர்ஸ் வந்து ஓவர்சீர் ஜேடிஓவும் நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ளது மட்டும்தான். ஸோ நம்ம இதில் கவனிக்க வேண்டியது அந்த போஸ்ட்டை வந்து ஏன் வந்து அவங்க தனியாக வந்து விடலை? மொத்த விட்ட ரேங்க் லிஸ்ட்லேயே JDO ஹைவேஸுக்கு தனியாகவும் ஆல் அதற்கு தனியாக விட்டுருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சந்தேகங்கள் வருது. இது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது நம்ம வெயிட் பண்ணி TNPSC அடுத்த கட்ட COUNSELLING என்ன வர்றாங்களோ நம்ம அதை தான் பார்க்கணும். ஆனால் நம்மளை பொறுத்த அளவுக்கு வழக்குகள்னால JDO வந்து பாதிக்கலை அப்படிங்கிறது TNPSC அடுத்து வெளியிடுற அனௌன்ஸ்மெண்ட்டில் தான் இருக்குது. சரி, இப்போ TNPSC என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம TNPSC கால் பண்ணி கேட்கும்போது நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நண்பர்கள் எல்லோரும் TNPSC கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, JDO வந்து எந்த வழக்குனாலையும் எங்களுடைய இது பாதிக்கப்படலை, நாங்கள் பண்ணக்கூடிய ப்ராசஸை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வாரம் அல்லது அடுத்த வாரம் JDO highways JDO overseer rural டெவலப்மெண்ட்டுக்கான rank list வந்து நாங்கள் வந்து விட போகிறோம் அப்படின்னு TNPSC வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒன்றுமே வந்துட்டுனா நம்ம வந்து ஸோ அதனால் TNPSC கடைசியாக சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய COUNSELLING வந்து JDO overseer rural development தான் இருக்கும் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால் ஆனால் இருந்தாலும் இந்த வார்த்தை வந்து நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர் அதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்கிறது தான் நமக்கு வந்து புரியலை. ஸோ அதனால் வந்து இந்த மெயிலுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் இந்த ஆன்சருக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத விட அதில் உள்ள சில வார்த்தைகள் வந்து எந்த மாதிரி பாதிக்கும் அப்படின்னு கேட்கும்போது நமக்கு இப்போ கிளியராக நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஜேடிஓவில் 8 விதமான போஸ்ட் இருக்கும்போது முதல்ல வந்து வெளியானது JDO highways, okay, முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன வரும்னு நம்ம பார்க்கணும். அடுத்து வெளியே வர்றது வந்து மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோக்குன்னு உள்ள போஸ்ட்டுக்கான COUNSELLING வெளிவந்தால் ஓகே. அது இல்லாமல் மற்றது போஸ்ட் வெளிவந்தால் நம்ம கொஞ்சம் டவுட் கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. தென் அடுத்து வந்து என்ன அப்படின்னா, JDO கேஸ்னால இது பாதிக்குமானா பாதிக்காதுங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா ஏற்கனவே வெளியான தீர்ப்பு வந்து TNPSCக்கு ஃபேவராக தான் இருக்குது, அனைவருக்கும் ஃபேவராக தான் இருக்குது. அதனால் இது வந்து அந்த கேஸ் தீர்ப்பு வந்து இதை பாதிக்காதுன்னு நம்ம நம்பலாம். மூணு என்ன அப்படின்னா, நம்ம வந்து அனைவரும் இப்போ TNPSCக்கு இந்த மாதிரி நீதிமன்ற ஆணைகள் பெறப்பட்ட பின்னர்னு இருக்கேன் அப்படின்னா எதுவும் கோர்ட்டில் கேஸுனால இது தாமதமாக தான் கேட்கும்போது இல்லை அப்படிலாம் இல்லை. JDO overseer rural டெவலப்மெண்ட்டுக்கான அந்த ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குது. அது இந்த வாரமோ அடுத்த வாரமோ வெளியாக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி TNPSC நம்ம பேசினான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி நம்ம கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. அதனால JDO மேலே வந்து கேஸ் இருக்குது இல்லை, ஜேடிஓனால் இது பாதிக்குதா அப்படிங்கிறதுக்கு நான் சொன்னதை வச்சு தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கு நம்ம அடுத்த COUNSELLING என்ன விடுறாங்களோ நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால நீங்கள் யாரும் மற்றவங்க சொல்கிறத கேட்டு ஃபீலோ கன்ஃபியூஸோ ஆகாதீங்க. இதான் என்ன கேட்குற கேள்வி என்ன, அதுக்கு வரக்கூடிய ஆன்சர் என்ன, அந்த ஆன்சர் உண்மையாக இருக்கணும், அந்த கேள்விக்கான நியாயமான காரணங்களை பூர்த்தி பண்ணுறதா இருக்கணும். ஸோ அதுதான். அதனால் எப்போயோ வெளிவந்த மெயிலை தூக்கிட்டு இன்றைக்கி வெளியிட்டுட்டு இது இப்படி ஆக்கும் அப்படி ஆக்குன்னு சொல்கிறதுல எந்த விதம் 22/2 அன்னைக்கு அப்படின்னா அது 21 20 அந்த மெயில் வந்திருப்பாங்க. அந்த மெயில் தூக்கிட்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வந்து 6 5 6 வெளியிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குரூப்பில் வருது, குரூப்பில் வந்துச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ரியாலிட்டி என்னவோ நம்ம அதான் சொல்ல முடியும். ரியாலிட்டி இதுதான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஏதாவது நமக்கு அப்டேட் தெரிஞ்சால் அஃபீஷியலாங்கிறது வேறு, அஃபீஷியலாக வந்தால் தான் நான் சொல்ல முடியும். சும்மா நம்மளா யூகம் பண்ணி சொல்ல முடியாது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் என்ன நடக்குதோ நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணலாம். Thank you.